Hello friends, welcome to my channel Kanyakumari Special. இது வந்து Pothys shopping 2 video தான். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வெஜிடபிள் ஷாப்பிங் பண்ணது டீட்டெயிலாக போட்டிருந்தேன். அது பார்க்காதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து மீதி கிராசரிஸ் எல்லாம் ஒன் மந்த்துக்கு தேவையானது வாங்கியிருக்கேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அது ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். இது வந்து அந்த டார்க் ஃபண்டாஸ்டிக் கேக் மாதிரி இருக்கும்ல, அது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது வந்து 170 ருபீஸ். அடுத்ததாக இந்த ஹைட் அண்ட் சீக் பிஸ்கட் வாங்கியிருக்கேன். இந்த க்ரீம் சாண்ட்விச்சஸ் அப்படின்ட்டு 4 ஃப்ளேவரில் இருக்கும். சூப்பராக இருக்கும். எப்போ போனாலும் இதில் ஒரு பாக்கெட்டு வாங்குவேன். இது வந்து 150 அந்த மாதிரி ஏதோ ரேட்டு போட்டிருந்துச்சு. ஆனால் ஆஃபரில் கொஞ்சம் கம்மியாக வரும். அப்புறம் வந்து இந்த சீஸ் ஃப்ளேவரில் வந்து ஒரு பிஸ்கட்டு. இது எப்போவுமே ஆஃபர் இருக்கும் இந்த பிஸ்கட்டு. இது வந்து 50 ருபீஸ். அப்புறம் வந்து இந்த கடலை மிட்டாய் வாங்கியிருக்கேன். இது எப்போவாவது ஸ்நாக்ஸுக்கு கூட வச்சு கொடுக்கலாம், அதுக்காக வாங்கினேன். இது வந்து 60 ருபீஸ் போட்டிருக்கு, 50 ருபீஸ் தான் இது. அப்புறம் வந்து இந்த நைஸ் பிஸ்கட்டு, இதுவும் நான் லாஸ்ட் டைம் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். இது வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்தால் ஒன்று வந்து 35 ரூபா. இது மூணும் சேர்த்து 70 ரூபா ஆஃபரில். அப்புறம் ஒரு பாக்கெட் வந்து கேண்டி வாங்கியிருந்தேன். இது வந்து 50 ருபீஸ் போட்டிருக்கு. 46ஓ என்னமோ வந்துச்சு. அப்புறம் வந்து இந்த கேக்கு விங்கிள்ஸ் அப்படின்ட்டு இது 10 ரூபா கப் கேக்கு. ஸ்நாக்ஸு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதுவும் வாங்கினேன். ஸ்நாக்ஸ் வந்து இவ்வளோ தான். இது போக ஹஸ்பண்ட் வந்து சிப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் இதுவுமா சமாளிச்சிடலாம். சிப்ஸ் அதெல்லாம் வாங்குறத அவங்க வீட்டில் இருக்க டைமில் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த சாக்கோஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து காலையில் வந்து என்றைக்காவது லேட்டாக எழும்பணும், சமைக்க முடியலை அப்படின்னா இந்த சாக்கோஸை வந்து பாலில் போட்டு கொடுத்துடலாம். இது கூட வந்து ஒரு பவுல் சூப்பராக வந்திருக்கு. செராமிக் பவுல் மாதிரியே இருக்குது. இது வந்து இதில் போட்டிருக்கு 100 ருபீஸ் ஒர்த்து பவுல் ஃப்ரீ அப்படின்ட்டு இப்படி ஒட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸ், இதுவும் சேம் அதே மாதிரி தான். என்னைக்காவது லேட் ஆச்சு அப்படின்னா 2 சீரியல் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இது அவனுக்குமே ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக கொஞ்சம் க்ளீனிங் ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சோப்பு. இப்போ வாஷிங் மிஷின் வந்து நம்ம இன்னும் எடுத்து மாட்டலை, பேக்கிங்கோடு இருக்குது, எடுத்து மாட்டலை. அதனால் இப்போ எல்லாமே ஃபுல்லும் ஹேண்ட் வாஷ் தான். 8 சோப்பு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கிலோ வந்து சர்ஃப் எக்ஸல் வாங்கியிருக்கேன். இது டிட்டர்ஜென்ட் சர்ஃபு. சரியா? இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து பில்லில் தேடி பார்க்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதான் சரின்ட்டு செக் பண்ணல. இதில் வந்து 89 போட்டிருக்கு. எல்லாமே இதில் போட்டிருக்கதை விட ரேட்டு கம்மி தான். இது வந்து 9 ரூபா 20 பைசா அந்த மாதிரி ஏதோ இருந்த சோப்பு போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மைசூர் சாண்டல் சோப்பு ஒன்று வாங்கியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து வேறு சோப்பு வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து வாங்கலை, நான் மட்டும் ஒன்று வாங்கினேன். பிள்ளையும் வேறு சோப்பு தான் யூஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் ஒரு க்ளோஸ்அப் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ஹார்பிக்கு பாத்ரூம் கிளீனர் ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் டாய்லெட் கிளீனர் ஒன்று வாங்கினேன் டோமெக்ஸில். க்ளீனிங் ஐட்டம்ஸ் இவ்வளோ தான். இப்போ வேறு விம் லிக்விடு இருக்குது ஆல்ரெடி, அதனால் வாங்கலை. இது போக இதெல்லாம் வந்து கொஞ்சம் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதுல அரை பாட்டில் இருக்குது. எப்படியுமே 1 மந்த்துக்கு போதும். அதனால தான் பார்த்து வாங்கியிருக்கேன். இனி வந்து கிராசரிஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கியிருக்கேன். இந்த டபுள் டி அரிசி வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப நீளமாக வரும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் மட்டும் பிரியாணி ஏதாவது பண்ணி கொடுப்பேன், அதுக்காக வாங்கினேன். தாராளமாக போதும். அப்புறம் வந்து இட்லி அரிசி வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ஆல்ரெடி செங்கல்பட்டு அரிசி வந்து வாங்கினதில் ஒரு 2 கிலோ இருக்குது. இது பத்தலை அப்படின்னா அதில் வந்து இட்லிக்கு போட்டுக்கலான்ட்டு தான் 1 கிலோ மட்டும் வாங்கினேன். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இட்லி தோசைக்கு போடுவீங்க அப்படின்னா, 4 பேர் உள்ள ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் 2 கிலோ வாங்கிக்கோங்க. நான் வந்து 1 கிலோ போதுன்ட்டு தான் வாங்கினேன். செங்கல்பட்டு அரிசி வந்து இப்போ சோறு பொங்குறதில்ல. அவன் பிள்ளை வந்து சாப்பிட மாட்டான், அவன் ரேஷன் அரிசி சாப்பிட்டு பழகிட்டான். அதனால அந்த அரிசி அப்படியே மீதி இருக்குது. அதனால் அதையும் மாற்றி மாற்றி இட்லிக்கு போட்டுக்கலாம். அப்புறம் பச்சரிசி வந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து 1 கிலோ 50 ரூபா. இப்படி 2 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து நமக்கு ஆப்பத்துக்கு, அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங்கல் பண்ணுறதுக்கு, வெண்பொங்கல் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அப்புறம் இதிலேருந்து கொஞ்சம் சாமிக்கும் வைக்கிறதுக்கு எடுக்கலாம். அப்புறம் வந்து அரிசி மாவு 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது ஒரு பாக்கெட் வந்து 39 ரூபா. 1 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து புட்டு இடியாப்பம் பண்ணுறதுக்கு ரெண்டுக்குமே இந்த மாவு நல்லாயிருக்கும். இது பியூர் அரிசி மாவு. தனியாக இடியாப்ப மாவும் கிடைக்கும். நான் வந்து இதில் தான் பண்ணுவேன். புட்டும் நல்லா வரும், இடியாப்பம் நல்லா வரும், கொழுக்கட்டையும் நல்லா வரும்.
அடுத்தது வந்து சர்க்கரை, 1 கிலோ வந்து சர்க்கரை வாங்கியிருக்கேன். கருப்பட்டி வந்து ஒரு 1/4 கிலோ போல் இருக்குது. எப்போவாவது கருப்பட்டி காப்பி தேவைப்பட்டால் அதில் போட்டுக்கலான்ட்டு கருப்பட்டி வாங்கலை. இது வந்து 1 கிலோ சர்க்கரை மட்டும் வாங்கியிருக்கேன். நம்ம வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு, பாயாசம் ஏதாவது பண்ணும்போது யூஸ் ஆகும். அடுத்தது வந்து 1/2 கிலோ புளி வாங்கியிருக்கேன். புளி வந்து 74 ரூபாய் 1/2 கிலோ. நல்லா தான் இருக்குது. புளி வந்து ஃபஸ்ட் டைம் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். 5 கிலோ 6 கிலோ அப்படி சேர்த்து வந்து ஒரு வருஷத்துக்கு வாங்கி வச்சுருவோம். இப்போ தீர்ந்து போச்சு. அப்புறம் வந்து நெய் அமுல் பிராண்டில் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 148 ருபீஸ் போட்டிருக்கு. அப்புறம் வந்து 100 ml வந்து நல்லெண்ணெய் வாங்கியிருக்கேன். இந்த ஊறுகாய் ஏதாவது பண்ணும்போது தாளிக்கிறதுக்கு தேவைப்படும். அதிகமாக பண்ண மாட்டோம், எப்போவாது பண்ணும்போது தாளிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 50 கிராம் வந்து காயப்பொடி MTR பிராண்டில் வாங்கியிருக்கேன். இது வந்து 90 ரூபா போட்டிருக்கேன். ஆனால் ஆஃபரில் வந்து 55 ரூபாய்க்கு ஏதோ இருந்துச்சு இது. அப்புறம் வந்து மீல் மேக்கர், இந்த குட்டி மீல் மேக்கர் வாங்கியிருக்கேன் நாச்சியார் பிராண்டில். இது வந்து 42 ரூபா என்னமோ போட்டிருந்தாங்க. MRP வந்து 50 ரூபா போட்டிருக்கு. அடுத்து வந்து பேக்டு மசாலா எதுவுமே வாங்க மாட்டேன். இந்த வாட்டி வேறு 50 கிராம் 100 கிராமுக்கெல்லாம் வாங்கி கொண்டு போய் அரைக்க முடியாது. அதனால் சரின்ட்டு 100 கிராம் மஞ்சள் பொடியும் 50 கிராம் கரம் மசாலாவும் வாங்கிட்டேன். ஏன்னா அந்த தனித்தனி மசாலா வந்து வாங்கினா நிறைய வாங்க வேண்டியது இருக்குமா, சரின்ட்டு இப்படியே வாங்கியாச்சு. அப்புறம் வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் வாங்கியிருக்கேன். இப்போ தான் 2 நாள் முன்னாடி தான் 1/2 லிட்டர் வாங்கினேன். அதனால் 1.5 லிட்டர் ஆச்சா. அதுக்கப்புறம் 1 லிட்டர் வந்து இது ரைஸ் பிராண்ட் ஆயில் வாங்கியிருக்கேன். போதும். பொரிக்கிறதுக்கெல்லாம் ரைஸ் பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு, தேங்காய் எண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கு, வரட்டா பொருட்கள் எல்லாத்துக்கும் அது யூஸ் பண்ணிக்கலாம். 1/2 லிட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும். இது வந்து எவ்வளோ நாள் போகுதுன்னு செக் பண்ணுறதுக்காக தான் 1/2 லிட்டர் இன்னும் பொட்டிச்சு ஊற்றலை. இதை தான் யூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. பாயசத்துக்கு தாளிக்கிறதுக்காக இந்த முந்திரியும் கிஸ்மிஸ் பழமும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கருப்பு திராட்சை வந்து ஊற போட்டு டெய்லி காலையில் வெறும் வயித்துல சாப்பிடுவேன், ஒரு 5-6 திராட்சை மாதிரி. அதுக்காக இதுவும் வாங்கியிருக்கேன். இனி வந்து லூஸில் வச்சுருப்பாங்கல்ல, அதில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து 1 கிலோ சீனி. சீனி இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை, ரொம்ப நாளாச்சு சீனி தீர்ந்து போய். அதுக்கப்புறம் இது வந்து சில்லி பப்படம், சிவப்பு கலரில் இருக்கிற அப்பளப்பூ. இது வந்து நான் பொரிக்கும் போது காமிக்கிறேன். இது வந்து 36 ரூபா 1/4 கிலோ.
அடுத்ததாக இது வந்து சிவப்பு அவல் 20 ரூபா, 19 ரூபா 13 பைசா போட்டிருக்கு. இதுவும் 250 கிராம். அப்புறம் இது வந்து வெந்தயம். வெந்தயம் 1/4 கிலோ வந்து 28 ரூபா. அடுத்ததாக கடுகு. கடுகு வந்து 200 கிராம் வாங்கியிருக்கேன், 21 ரூபா. அப்புறம் இது வந்து இடி சாம்பார் பொடி. இது வந்து 1/4 கிலோ வாங்கினேன், 90 ரூபா. 90 ரூபா தான் பில்லில் போட்டிருந்தாங்க. இதில் வந்து 91 ரூபான்னு வந்திருக்கு. ஓ, இதில் வந்து 2 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால. அப்புறம் இது வந்து கடலை, பச்சை கடலை, நிலக்கடலை இருக்குல்ல, அது வந்து அரை கிலோ வந்து 73 ரூபா. நான் ரோஸ்டட் வாங்கணும்னு நினச்சேன். ஹஸ்பண்ட் வந்து அதுதான் சாப்பிடுவாங்க. இதை வந்து வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதை வாங்கியாச்சு. அப்புறம் இது வந்து காஷ்மீரி சில்லி. நானே ஃபஸ்ட் டைம் பவுடராக தான் வாங்குவேன். நானே ஃபஸ்ட் டைம் தான் இந்த சில்லி வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும். அது சுருட்டை சுருட்டையாக இருக்கும். பார்த்துருக்கேன், தெரியும் எனக்கு. ஆனால் வாங்க மாட்டேன். காரம் இருக்காது, கலருக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறம் இது வந்து கம்மியாக தான் வாங்கினேன், 100 கிராம் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து குண்டு மிளகா. நார்மல் வத்தல் வாங்கவே இல்லை. இது வந்து குண்டு மிளகா, உருண்டை உருண்டையாக இருக்கும்ல. இப்போ பிரித்தா சரியாகுது. நான் பிரிக்கும்போது ஒரு விலாகில் காமிக்கிறேன். அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இது ப்ரைஸ் வந்து கிலோ 308 ரூபா. நான் வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கேன், 77 ரூபா. இது வந்து நம்ம க்ரீன் பியாஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஒயிட்டு பட்டாணி, பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதில் வந்து வெள்ளை பட்டாணி. இது பச்சை பட்டாணி வந்து அரை கிலோ 125 ரூபா. இது வெள்ளை வந்து ஒரு கிலோ 50 ரூபா. ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு தெரியலை. வந்து வத்தல் பொடி 1/4 கிலோ வந்து 56 ரூபா. எனக்கு போதும். இது வந்து ஏதாவது நம்ம பொரிக்கிறதுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ணுறது. இந்த மசாலா வந்து சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ வத்த குழம்பு, புளி குழம்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் குழம்பு எல்லாத்துக்குமே அந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் எனக்கு இந்த மசாலாலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மல்லிப்பொடி எதுக்குமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிக்கவே செய்யாது, நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் வீட்டில் கொஞ்சமாக இருக்குது. இந்த இப்படி வந்து 1/4 கிலோ மட்டும் வாங்கியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு முழு வத்தல் வாங்கியிருக்கேன், அந்த குண்டு வத்தல் வாங்கியிருக்கேன், போதும். இது வந்து அப்பளப்பூ தான். முதல்ல சில்லி பப்பட் காமிச்சேன்ல, அது மாதிரி இது வந்து பேட்டு ஷேப்பில் இருக்கிற வெள்ளை அப்பளம்.
அப்புறம் இது வந்து பச்சை பயிறு. இது வந்து அரை கிலோ 55 ரூபா. அரை கிலோ வாங்கியிருக்கேன். நம்ம புட்டு, பயறு பப்படம் வச்சு சாப்பிட்லாம், அதுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து கருப்பு கொண்டக்கடலை 53 ரூபா. வெள்ளை வந்து வாங்கலை, அடுத்த மாதம் வாங்கும்போது வெள்ளை வாங்கிக்கலாம், மாற்றி மாற்றி வாங்கலாம். இது வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன், 106 ரூபா. ஆப்பத்துக்கு கடலைக்கறி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வேணாலும் வேக வச்சு கொடுக்கலாம். இது ஜீரகம். ஜீரகம் வந்து கால் கிலோ 88 ரூபான்னு வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ப்ரைஸு லாபம்தான். 100 கிராமே 80 ரூபா வரைக்கும் போச்சு. இது அந்த லேஸ் இருக்குல்ல, லேஸு ஷேப்பில் இருக்கிற அப்பளம். அப்பளம் வந்து மூணு டைப்பில் வாங்கியிருக்கேன், பிள்ளைங்களுக்கு இதுக்கு சாப்பாட்டுக்கு பொரித்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து கடலைப்பருப்பு 23 ரூபா. வடையெல்லாம் அடிக்கடியெல்லாம் பண்ணுறதில்ல. இது வந்து நம்ம மசாலா ஏதாவது இட்லி பொடியெல்லாம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சேர்ப்போம்ல, அந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலான்ட்டு தான் வாங்கினேன். ரெண்டு வரைக்கும் தீராமல் இருந்துச்சு அப்படின்னா பருப்பு வடை ஏதாவது பண்ணி காலி பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது வந்து பாஸ்தா. பாஸ்தாயும் ரெண்டு டைப் வாங்கினேன்னு நினைக்கிறேன். அதான் இருக்குது. இது வந்து ஸ்பைரல், இது வந்து எல்போ டைப். இப்படி ரெண்டு டைப் வாங்கியிருக்கேன். ரெண்டுமே 22 ரூபா தான். 22 ரூபா கால் கிலோ வாங்கியிருக்கேன். இது வெங்காய வத்தல் வாங்கியிருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் ரிங் ஷேப்பில். இதுவுமே அப்பளப்பூவுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான். 27 ரூபா கால் கிலோ. அதுக்கப்புறமா இது வந்து உளுந்து. உளுந்து வந்து 62 ரூபா, அரை கிலோ வாங்கியிருக்கேன். வந்து சவ்வரிசி 110 ரூபா. இது வந்து பாசிப்பருப்பு 60 ரூபா அரை கிலோ. இவ்வளோதான். இதெல்லாம் தான் திங்ஸு. வந்து நான் ஒன்று ரெண்டு பொருட்கள் வந்து சேர்த்துருக்க மாட்டேன். அது வந்து வீட்டில் இருக்கிற பொருள். வெள்ளைப்பூடு வாங்கலை, நான் காய்கறி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பாயசத்துக்குள்ளே சேமியா வாங்கலை. ஏன்னா நான் சேமியா பாயசத்துக்கு பிளான் பண்ணி வாங்கலை. பருப்பு பாயசத்துக்கும் அவல் இருக்குது, அவல் போட்டு தான் பாயசம் வைக்கலாம், அப்படி ஒன்று ரெண்டு பாயசத்துக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால தான் சேமியா வாங்கலை. அப்புறம் வந்து நாப்கின்ஸு கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு ஓரளவுக்கு நாங்கள் அப்பா, அம்மா, ரெண்டு பிள்ளைங்க தாராளம் காணும். இது வந்து எனக்கு எவ்வளோ நாள் வருது அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். இது வந்து மூணு நேரமும் நம்ம சமைச்சு எவ்வளோ வருது என்ன ஏதுன்னு பார்ப்போம். என்னெல்லாம் ஷார்ட்டேஜ் வருது அப்படிங்கிறதும் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இது வந்து அரௌண்ட் 4000 பக்கத்தில் வந்துச்சு.
கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் ஆச்சு. டிஸ்கவுண்ட்லாம் போக 3900 அந்த ரேஞ்சில் வந்தது, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.